இப்ப நம்மளுடைய ரசிகர்கள் எல்லாம் தொடர்ந்து வீடியோ வர்றது இல்ல.
ஆ ஆ
ஆனா பாய் வந்து எப்ப வீடியோ போடுவாரு, என்ன கிழமை போடுவாருன்னு ஒரு எதிர்பார்ப்போட இருக்காங்க.
சரி,
அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
இல்ல ரெண்டு வீடியோவும் ஆமா ஆ போடுங்க, அப்படி போடுங்க.
வெள்ளிக்கிழமை ஒண்ணு, அடுத்த செவ்வாய்க்கிழமை ஒண்ணு. சரி சரிங்க பாய். அப்ப எத்தனை மணிக்கு ரிலீஸ் ஆகும்?
காலையில ஏழு மணிக்கு ரிலீஸ் ஆகும்.
ஆ, வெள்ளிக்கிழமையும் சரி செவ்வாய்க்கிழமையும் சரி.
செவ்வாய்க்கிழமை காலையில ஏழு மணிக்கு ரிலீஸ் ஆகும். அந்த மாதிரி கூட நீங்க போட்டு விடுங்க. ஏன்னா அடுத்து வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க போன்லேயே சொல்றாங்க.
ம்
போட்டு விட்டாச்சு. முந்தி மாதிரி இப்போ இன்ட்ரெஸ்ட் குறையுதுன்னு நினைக்கிறேன் மக்களுக்கு.
ம்
அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டை வளர்த்துக்கலாம். ஒடிசா வளர்க்குறவங்க இப்ப நான்லாம் விட்டுட்டு தான் இருந்தேன் என் பிள்ளைய கல்யாணத்துக்கு, பழையபடியும் தொடலையா? அந்த மாதிரி தலைமுறை வரை இந்த கோழி சாவை வளர்க்கறத விட முடியாது.
ம்
வளர்த்துட்டாங்கன்னா விட முடியாது. ஒரு இன்ட்ரெஸ்டா வளங்க, இன்ட்ரெஸ்டா எதையும் செய்யுங்க.
ஆர்வம் தான். இந்த மருந்து எதுக்கு வச்சிருக்கீங்க?
ஆ
இந்த மருந்தை எப்படி தயார் பண்றீங்க?
அப்படி கேட்குறீங்களா?
ஆ
இது என்னன்னு கேட்டீங்க, என்னன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு மருந்துங்கிறாருன்னு நினைக்காதீங்க.
ம்
இது வந்து ஓம உப்பு, புதினா உப்பு, பச்சை கற்பூரம், இது மூணு கலந்தது தான்.
ம் ம்
அது மூணு வந்து நூறு ரூபாய்க்கு நம்ம பெரிய தெருமுடியில போய் வாங்கிட்டு வந்து இதை இப்போ டப்பா மாதிரி போட்டு சிக்கன் மூடிட்டீங்கன்னா அப்படி தேங்காய் எண்ணெய் மாதிரி ஆயிரும்.
ம் ஓ, உள்ள தண்ணியோ எண்ணெயோ ஊத்த தேவையில்லை.
எதுவுமே தேவையில்லை. மூணையுமே வந்து கண்ணாடி சில்லு மாதிரி இருக்கும். புதினா உப்பு, ஓம உப்பு கண்ணாடி சில்லு மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
பச்சை கற்பூரம் வந்து பட்டையா இருக்கும், தட்டையா இருக்கும்.
ம் ம்
அது பத்து பத்து கிராமு. ஒரு கடையில எண்பது ரூபா வாங்குவாங்க, ஒரு கடையில தொண்ணூறு ரூபா வாங்குவாங்க, ஒரு கடையில நூறுரூவா வாங்குவாங்க.
ம்
இதை ஒரு டப்பால போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும்.
ம் ம்
நம்ம தலைவலிக்கு தேய்க்கலாம், முட்டுங்கால் வலிக்கு தேய்க்கலாம்.
ம் ம்
சேவலுக்கு இந்த கால் வீக்கம் இருக்கு பார்த்தீங்களா? தெரியுதா கால் வீக்கம் வீங்கி இருக்குல்ல?
ஆமாம் பாய், நல்லா வீங்கிருக்கு.
இது உட்காந்துட்டு எந்திரிக்க மாட்டேன்னு இருந்துச்சு.
ம்
இப்போ இதை தொட்டு தொட்டு இதுல வச்சோம்னா ஒரு ஒரு மாசத்துல ரிக்கவர் ஆயிடும்.
ஆ ம் ம் அப்ப அப்ப ரொம்ப பெருசா இருந்திருக்கு.
முதல்ல நடக்க மாட்டாம இருந்துச்சு, பெருசா இருந்துச்சு.
ஆ
வச்சு வச்சு இப்ப ஓரளவுக்கு காலை தாங்கி தாங்கி நடக்குது.
ஆ
போக போக கோழி மிதிக்க வைக்க எல்லாம் செய்யும் போது நார்மல் ஆயிரும். அந்த நெருடு வந்து அப்படியே மாறிடும்.
ஆ ஒரு நாளைக்கு எத்தனை வேலை வைக்கணும்?
ஒரு வேளை வச்சா போதும்.
ஆ
ஒரு வேளை அப்படி வரல, நான் இப்படி நடுவரல் அப்படி தொட்டு, இதா இருக்குல்ல, இப்படி தொட்டு இப்படி இப்படி சுத்தி வீக்கத்தை பூரா வச்சு விட்டா போதும்.
ம் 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 ம்
அதே போதுமானது. அதுக்காண்டி சொல சொலலாம் வைக்கணும் தைக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்
தொட்டு நீங்க வச்சா போதும். ஏன்னா அவ்வளவு ஒரு எஃபெக்ட் வந்து இந்த இதுல இருக்கு.
கீழே வைக்க தேவையில்லை, மேல கூடி.
மேல வச்சாலே போதும். நீங்க இடத்துல பூரா வச்சீங்கன்னா அந்த வலியையும் நிப்பாட்டிடும், கால் வலியையும் இல்லாம ஆக்கிடும்.
ஆ ஆ
முதல்ல கால் சுட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்ப கால் ஜில்லுன்னு இருக்கு.
ஆ ஓ
காரணம் என்ன? அது வலியை பூரா நீக்கிறோம். அந்த பச்சை கற்பூரம், புதினா உப்பு, ஓம உப்பு.
ம் இன்னொன்று வந்து ரத்த ஓட்டம் இல்லாதனால சூடாவே இருந்திருக்கு, இப்ப சரியாயிருச்சு.
ஆமா, சரியாயிடுச்சு. சரி,
இப்ப சேவல்கள் வந்து என்னென்ன கலர்ல இருக்கு? இது வந்து என்ன கலர் பாய்?
இது வந்து கருஞ்சவலை இல்ல பீலா, டார்க் பீலா அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
ம் ம் ம்
நிறக்கருக்கள் பீலா கூட சொல்லுவாங்க. கருஞ்சவலைங்கிறது கீழ் ரோமம் பூரா அடியில பூரா கண்ணங்கரேன்னு வரும், மேல வந்து செவலை வரும்.
ம்
அது வந்து யாக்குத்துன்னு சொல்லுவாங்க, கருஞ்சவலைன்னு சொல்லுவாங்க.
ம்
அது ஒரு ஜாவா இருக்கு.
ம்
ஜாவா கரும் வளவி அப்படின்னு நாங்க சொல்லுவோம். கீழே பூரா கருப்பு, மேல பூரா மஞ்சள் தழுக்கு.
ம் ம்
ஆஹ் இவங்க வந்து ஜாவான்னு சொல்லுவாங்க, நாங்க வளைவுன்னு சொல்லுவாங்க, அவங்க ஜாவான்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
தும்மர் ஜாவா இருக்கு, சாம்பல்ல மேலாப்புல வளைவு தழுக்கு விழுவோம்.
ம்.
அதே மாதிரி சு சுத்த தும்மரும் சாவல்ல விழுவோம்.
ம்.
ஆமா, அது மாதிரி பொன்ரங்குன்னு சொல்லி கழுதை கலர்ல இருக்கும். அது பாத்தீங்கன்னா காவி கலர்ல கலந்தது இருக்கும்.
ம். ம்.
ஆஹ் அது வந்து பூரா கத்திப்பொரு உடப்புல வந்து அந்த கலர் தான் உண்டானது. இங்க ஒரு நாலு கலர் தாங்க.
ம். ம்.
மேற்கை கருப்பு, அந்த கருப்பு கலருக்கு வந்து பயங்கர எஃபெக்ட்.
ம்.
கருஞ்சேவலை மட்டும் யாருமே கொடுக்க மாட்டாங்க, செத்தாலும் வீட்லயே சாப்பிட்டுட்டோம் சாப்பிட்டுருவாங்க. கருப்பு சேவலுக்கு வந்து அவ்வளவு ஒரு எஃபெக்ட்டுங்க.
ம். ம்.
நீ கருங்குரங்கை, கரும்பாம்பு, கருந்தேலு, கருநாகம், இது எப்படி போட்ட உடனே டப்புன்னு ஆளு மூச்சை நிக்கி நிப்பாட்டுதோ அதே மாதிரி கருப்புங்கிறது வந்து வீரியம் ஜாஸ்தி.
ம். ம். அதான் கரும் புளி இருக்கு பாத்தீங்களா, அது கொஞ்சம் யூஸ் பண்ணாலும் அந்த புளிப்பு தன்மை நிறைய இருக்கும், ம்.
ம் கூட இருக்கும் கரும்புளிக்கு. வெள்ளை புளியெல்லாம் இருக்கு, உருட்டு புளி இருக்கு, வெள்ளை புளி இருக்கு.
ம். ம்.
நான் சொல்றது குழம்புக்கு போடுற புளி.
ம்.
கரும்புளி இருக்கு பாத்தீங்களா, அந்த முட்டுக்கான் போட்டாலும் சரி குழம்பே புளிக்கும்.
ம். ம்.
அந்த அளவுக்கு புளிப்பு தன்மை வந்து அந்த கருப்பு சேர்ந்தனால இருக்க என்னமோ தெரியல, இறைவன் அருளால அந்த மாதிரி.
ம்.
இன்னைக்கு தலைமுடி கருப்பு, உள்ளங்கால் வெள்ளையா வச்சிருக்கேன்.
ஆ.
ஏன் தலைமுடி தலையில தூக்கி கருப்பு வச்சிருக்கேன்?
ம்.
அந்த முகத்தை எடுத்து கொடுக்குற அந்த வீரியத்தன்மை வந்து கருப்புக்கு தான் இருக்கு.
ம்.
என்ன இப்ப கருப்புக்கு கருப்பா கலர்ல உள்ளவங்க எல்லாம் சந்தோஷப்படுவாங்க, ஏன்னா வாய் கருப்பை உள்ள பிரமாதமா சார்.
ம். ம்.
காந்தலே ருசி. இன்னைக்கு க அடுப்பு கறி காந்தல் போடுங்க, அந்த ஒரு பிரியாணியை அவ்வளவு ருசியா எடுத்து தர்றது காரணம் என்ன?
ஆ. ஆ. ம்.
அது ஒரு இறைவனுக்கு கொடுத்த வரப்பிரசாதம், ஆஹ் நம்மளுக்கு கொடுத்த அருள் கொடைன்னு தான் சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
கருப்பு கலரு.
ம். ம்.
அதனால கருப்பு சேவைங்கிறது ரேருங்க கிடைக்கிறது.
ம்.
அப்படி களத்துல சண்டை போட போகும்போது அட்ராக்ஷனா இருக்கும். டை கருப்பு பாத்திருக்கீங்களா?
ம்.
அப்படி மினுக்கும், பொன்வண்டு கலர்ல மினுக்கும் பாத்திருக்கீங்களா?
ம். ஆமா ஆமா, அது பாத்திருக்கேன். ஆ.
அதெல்லாம் வந்து ரொம்ப கிளாசிக்கா வச்சிருப்பாங்க கருப்பு கலரை.
ம்.
அடுத்து கேளுங்க.
சரிங்க பாய், இப்ப வெள்ளை கலர் சேவை இருக்கு இல்லையா, அதை வந்து வேற கலர் சேவல் கூட நம்ம வந்து கப்பனி கூட விட்டா கூட அந்த ரத்தம் வந்து வெள்ளை கலர்ல பட்டோடனே அதை பார்த்து கோச்சாயிருது, இல்லாட்டினா ஓடி போயிருதுன்றாங்களே, அது உண்மையா?
ஆமா, நூறிய வந்துங்க ஒரு அதாவது காரணம் என்னன்னா, மெச்சா மைய மேய்ப்பேன் இதெல்லாம் பரதேசியா போயிருன்னு ஒரு பழமொழி இருக்கு.
ஆ. ம். ம்.
சண்டை போட்டாலும் அடிச்சு கீழே போட்டு நூறி.
ம்.
சண்டை போடல அப்படின்னா லீப்ல பறந்த மாதிரி ஒரே குணமும் அதுக்கு இருக்கு நூறிக்கு.
ஆ, நூறினா வெள்ளை.
வெள்ளை சுத்த வெள்ளை.
ஆ. ஆ.
இந்த மாதிரி கணக்கு இரு கணக்கு இரு பால்ல இருக்குங்க. அதுல ஒரு பால் என்ன செய்யும், அடிச்சு கீழே போட்டுரும்.
ஆ. ஆ.
இன்னொன்னு என்ன செய்யும், லீப்ல அப்படி தாண்டிட்டு ஒரே ஓட்டம் ஓடிடும்.
ஓ.
இப்படி ரெண்டு வகையில இருக்கு நூறில.
ஆ. இப்ப திருடுதுன்னு சொல்றாங்க பாருங்க, அதாவது எதிரியோட ரெக்கைக்குள்ள வந்து தலையை விடுதுல்ல, அது வந்து ஒரு யுக்தியா இல்ல அதனால முடியலன்னா அப்படின்னு தெரியுமா?
ம் ஆமா, போர் தந்திரம்.
ம்.
அதாவது வேணா ரெண்டு சண்டை போட்டுருக்கு, ரெண்டு பட்டையும் வீசிருக்கு.
ம். ம்.
மூணாவதா சண்டை போடும் போது அது இளம் பட்டா ஒரு ஒன்னே வயசு பட்டா ஒரு பத்து டப்பு ஆகி இது கூட இறக்குறாங்க. ரெண்டு பந்தயம் அடிச்சது கூட இறக்குறாங்க.
ம்.
என்ன ஒண்ணும் அந்த பட்டா ஒரு எழுபது பெர்சென்டா காட்டும்.
ம்.
எழுபது பெர்சென்டா காட்டுச்சு அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு பந்தயம் அடிச்சது
ம்.
அப்படின்ட்டு நம்ம எழுபது பெர்சன்ட் அடிச்சுட்டானே ஒரு சின்ன பையன், அதாவது களம் பார்க்காதவன், இதே களம் பார்த்தவன்
ம். ம். ஆ, ஆ, ஆ. களமும் பார்த்தவன் கூட மாட இருந்தவன் ம்.
பத்து டப்புனி ஆனவன் இல்ல நம்மளை அடிச்சுட்டானே எழுபது பெர்சன்ட் அடிச்சுட்டானே அப்படின்னு சொல்லி அந்த அடியை வந்து இது தாங்க மாட்டேன். களம் பார்த்தது ஒரு எண்பது பெர்சன்ட காட்டும்.
ம்.
ஆண்டு கத்தி அப்படியே நிக்கணும், ஓடிடக்கூடாது.
ம். ஆ.
அந்த அடி வந்து இருக்கு பாத்தீங்களா, சாக்கு அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆ. ஆ. ஆ.
அடிச்ச உடனே திருச்சி ஓடுற சேவம் இருக்கு.
ஆ. ஆ.
இனப்பிடிப்பு இனப்பிடிப்பு இல்லாத சேவலுக்கு திருச்சி ஒரே ஓட்டம் ஓடி போயிடும்.
ஆ.
இது வந்து பட்டா வந்து நல்ல ரோசைக்குரியான பட்டா ஒரு ஏழு எட்டு டப்புனி ஆனதுனால ஆஹ் அப்படின்னு நிக்கும்.
ஆ.
நின்றுட்டு அப்படியே தெரியும்.
ஆ.
அதுதான் ஜாதி சேவை.
ஆ.
அந்த அடியை தாங்குது பார்த்தீங்களா, அந்த பட்டா களம் பார்க்காத பட்டா அந்த ரெண்டு பந்தையும் அடிச்ச சாவ அடியை தாங்குச்சு பார்த்தீங்களா, அந்த எண்பது பெர்சன்ட் தாங்கினோடனே பட்டா மேப்பந்து போட்டு அமுக்கிட்டு சுத்திக்கிட்டே வரும்.
ஆ. ஆ. ஆ.
இப்படியே மேப்பந்து போட்டு அமுக்கிட்டே சுத்திக்கிட்டே வரும்.
கழுத்து கழுத்து சுத்தம்.
ஆமா, ஏன் கேட்டுமா பழையபடி இந்த அடியை அடிச்சிடக்கூடாதுன்னு அந்த பட்டாக்கு அவ்வளவு அறிவு.
ஆ. ஆ.
அப்படி இருந்தாலும் இந்த ரெண்டு பந்தையும் அடிச்சு தலையை கொடுக்குங்கிறீங்களா, கீழே இறங்கிக்கிட்டு ஒரு வெட்டு வெட்டும், அடி திருப்பி ஒரு அடி அடிச்சு வச்சுக்கோங்க.
ம்.
அந்த கரண்ட் அடிச்ச மாதிரி அந்த அசரை ஒரு அடியை அடிச்ச உடனே இவன் அசரா அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு தலையை உள்ள வரும், தலையா உள்ள கொடுக்கும்.
ஆ. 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 ஆ.
அதுதான் போர் தந்திரங்கிறது.
அப்ப அதனால பிடிக்கவும் குத்தவும் முடியாது, அடிக்கவும் முடியாது.
எதுக்கு தெரியுமா ரெஸ்ட் எடுக்குது.
ஆ. ஆ. ஆ.
நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் உட்கார முடியாது களத்துல.
ஆ.
அப்படிங்கனால ரெக்கைய உள்ள ரெக்கைக்குள்ள கொடுத்துட்டோம்னா நமக்கு ரெக்கைக்கு வெளியில வந்து ஜோட்டி கிடைக்கும்.
ம். ம்.
ஜோட்டியை பிடிச்சி இழுத்துருவோங்கிற ஐடியால போர் தந்திரத்தினால தலையை உள்ள கொடுக்கும்.
ம்.
அவ என்ன சொல்லுவாரு, பாயே போது பிடிச்சிருப்பா பட்டாவால காங்கிரஸ் கெப்பாசிட்டிலாம் இருக்கு, மனப்பிடிப்பும் இருக்கு, இது கல கண்ணுக்கு அப்புறம் போச்சுன்னா அடுத்து சண்டைக்கு விட முடியாதுல்ல, அதனால போதும் அப்படிங்கிற அளவுக்கு தூக்கிடுவாங்க.
ம். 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 ம்.
ஆனா அது இது செலக்டர் ஆயிரும், களத்துக்கு செலக்டர் ஆயிரும், வேற லெவல்ல வரும்.
ம். இனிமேல் தயார் பண்ணும்போது இன்னும் வேற லெவல்ல ஆ.
அது போர்த்தந்திரம் செய்யற சேவல்களும் இருக்கு.
ஆ.
நேரா நின்று அண்ணமா நின்று அடிக்கிற சேவல்கள், நீ அடி நான் அடிக்கிறேன், நான் அடி நீ அடிக்கிற அப்படின்னு வாங்குற சேவல்களும் இருக்கு. அடி தாங்க முடியாதுன்னா நல்லா உம் என்ன வழியான சேவல்கள் அந்த ரெக்கைக்குள்ள உள்ள கொடுக்கும்.
ம்.
உள்ள கொடுத்து ரெக்கைக்குள்ள வெளியே வந்து பின் ஜோட்டி தான் பிடிக்கும்.
ம். ஆ.
அதுலயே வந்து ஒரு கணிக்கணுங்க, சாவ சண்டை ஏதோ நடக்குது பார்த்துட்டு போகணும், இது என்ன செய்யுது அது என்ன செய்யுதுன்ட்டு மெயினுட்டா பார்க்கணும்.
ம்.
நான் அதெல்லாம் பார்த்தனாலதான் அதை சொல்றேன், எடுத்து சொல்றேன்.
சரிங்க பாய், இப்ப ஜாதி கோழிக்கும் கத்திப்பொரு சேவலுக்கும் இனமாக்கி அந்த கோழிக்கான சேவை கத்திப்போரோட இல்ல, அதை கொண்டு போய் வெப்பூர்ல விட்டோம்னா ரிசல்ட் இருக்குமா?
ம் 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 இருக்கும், டிராவ் ஆகுங்க. ஆமா, அப்ப கத்திப்போரு சாவலும் ஜாதி சேவை பொட்டையும், பொட்டை தண்ணி சண்டை தான் வந்து மூணாம் தண்ணி நாலாம் தண்ணி சண்டை வந்து கடைசி சண்டை வந்து பொட்டை சண்டை தான்.
ம். ம்.
அப்படிங்கும்போது சாவல் நான் வந்து எங்க அம்மா மாதிரி, நீங்க வந்து உங்க அம்மா மாதிரி தான் இருப்பீங்க, பொம்பளை பிள்ளைங்க பூரா அப்பா மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படிங்கும் போது அதுல பட்டா வரும்போது ஜாதி கணக்கு தான் நிற்கும்.
ம்.
மனப்பிடிப்பு கத்தி போருங்க, அந்த சாவை வந்து கத்தி போரு, அது கொஞ்சம் மனப்பிடிப்பு கம்மி தான்.
ம். ம்.
பிசுக்குன்னு கத்தியை கட்டி விட்டு பறந்துட்டு எடுத்துருவாங்க. ஆனா உங்க தாங்க இருக்கு.
ம். ம்.
இது நாலு தண்ணிக்கு நின்று சண்டை போடுற பொட்டை அப்படின்னு போட்டு இறங்க போகும்போது டிராவ் ஆகுங்க, பெரும்பாலும் பண்ணி அடிக்க முடியாது.
ம். ம்.
ஆமா, ஏன் கேட்டீங்கன்னா ஒரிஜினல் பிறவி அழுத்தமான ஜாதி சேவை வந்து வேகமா முடிச்சிடும். அந்த மாதிரி கத்திப்பூர் கிடைச்சு அப்படின்னா அந்த நோக்கம் பார்க்கும்.
ம்.
அது சண்டை போடும்போதே தெரியும்.
ம்.
ரெண்டு மூணு அடி அடிச்சு ரெண்டு சூட்டு எறி எரிஞ்சுட்டு ஒரு வெட்டு வெட்டுச்சுன்னா ஒரே ஓட்டா ஓடி போயிடும்.
சரி, இப்ப வந்து இப்ப கத்தி சேவலு அடிச்சு கண்ணக்காக கெடுத்து பிடிச்சுன்னா நம்ம வைப்போற
அப்ப முன்சுட்டு அடிக்கிற சேவை அப்படி இருந்துச்சுன்னா என்ன பாய் செய்ய அப்படின்னு சொல்லி கேட்பீங்க.
ஆ.
டிராவா கத்திப்போர் ஓ வெப்பர் ஓடாதுங்க.
ஆ.
அந்த கண்ணு கப்படாவே அந்த கத்திப்போர் முன்சூட்டா ஒரு தண்ணியிலே முடிச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஆ. ஆ. ஆ.
நின்று வாங்கி டிரா பண்ணும்.
ம்.
இது அடிக்கிறே அடிச்சுக்கிட்டு இருக்கோம். டிரா இது அது அடிச்சு அடிச்சு ஓடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
அது ஓட வாய்ப்பு இருக்கு. ஆ.
ஜாதி சேவை ஜாதி சேவை தாங்க.
ஆ.
இதுல வந்து நம்ம கலப்படம் பண்ணோம்னா இந்த மாதிரி லெவல்லாம் வரும்.
ஆ.
இதெல்லாம் கணிச்சு செயல்படுறதா ஒரு கட்டாளி. ஒரு சேவை கட்டாளினா இப்படிதான் கணிக்கணும்.
கட்டாளியோட வேலை. ம்.
இதுதான் என்னுடைய பதிவு. இதுல பதிவு செஞ்சுக்கிறேன் நான் இந்த காணொலியில.
ஆ. சரிங்க.